அனைவருக்கும் வணக்கம். PGTRB previous year கொஸ்டின்ஸை யூனிட் வைஸாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இது வந்து Unit 2 சங்க இலக்கியம் மற்றும் சங்கம் மருவிய கால இலக்கியம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட part 2 video. போன வீடியோவில் 2012, 13, 15 ஆண்டுகளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம். இப்போது PGTRB 2017 question. புறநானூற்றில் எத்தனை பாடல்கள் இடம்பெறவில்லை? உழிஞைத்திணை பாடல்கள் இடம்பெறவில்லை. Option D. கொல்லை புனத்த அகில் சுமந்து கல் பாய்ந்து வானின் அருவி ததும்ப இந்த பாடலடிகள் எத்திணைக்கு உரியது? குறிஞ்சித்திணை. மன்னா உலகத்து மன்றுவது புரைமே என்று பாடியவர் கபிலர். கோடுகொள் ஒன்மதியை நக்கும் பாம்பு ஒக்குமே என்று சந்திர கிரகணத்தை குறிக்கும் நூல் களவழி 40. Option D. தம் அழகு கெடாமல் இருக்க வேண்டுவோர் மின் ஒளியும் வீழ் மீனும் வேசையர்கள் கோலமும் நோக்கார் என்று கூறியவர் பெருவாயின் முள்ளியார். Option A. சங்க காலத்தில் 100க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 5. Option B. மறுமைக்கு அணிகலம், கல்விதான் மறுமைக்கு அணிகலம். இல்லை உயிர் உடையார் எய்தா வினை என்ற பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக திகழும் மன்னன் கரிகால் சோழன். Option B. குடவோலை தேர்தல் முறையை கூறியுள்ள நூல் எது? அகநானூறு. Option A. Nanjil Valavan நிறம் போல பூஞ்சினை செங்கால் மராம் தகைந்தன. இப்பாடலடிகளில் குறிக்கப்பெறும் நாஞ்சில் வளவன் யார்? பலதேவன். Option C. கண்ணுள் வினைஞர் என குறிப்பிடப்பெறுபவர். கண்ணுள் வினைஞர் என குறிப்பிடப்பெறுபவர் ஓவிய கலைஞர். Option B. Thiruveragam என்று அழைக்கப்படும் திருத்தலம் சுவாமிமலை. Option A. தருக்கம், வெகுளி, சிறுமை இம்மூன்றும் செல்வம் உடைக்கும் படை. Option B. ஒரு பக்கம் வந்து அவர்களின் தொழில் பெயர்களும் இங்கே அந்த நபர்களின் பெயர்களும் கொடுத்துருக்குறாங்க. பொருத்தணும் இது ரெண்டையும். இதுக்கு சரியான பதில் வந்து ஆப்ஷன் ஏ. ஊரார் பருச்சொல்லால் தலைவி நைவதனை 7 நண்டுகளால் மிதிப்படும் ஓர் அத்திப்பழத்திற்கு ஒப்புமை செய்த புலவர் யார்? பரணர். Option D. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் டேஷ் அன்று தன் செய்வினை பயனே. செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. ஆப்ஷன் சி செல்வம்.
அடுத்து PGTRB 2019 question. முச்சங்கம் இருந்தது உண்மை என்பவர் யார்? Option B Kasupillai. Thiruchiralaivai என்று அழைக்கப்படும் திருத்தலத்திற்கு தற்போது வழங்கும் பெயர் திருச்செந்தூர். ஐங்குறு நூற்றில் அந்தாதி தொடையில் அமைந்த பத்து எது? Correct option option C தொண்டிப்பத்து. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோர் என்று அழைக்கப்பட்டவர் கரிகாலனின் முன்னோர். Option B. மெய்கீர்த்திக்கு முன்னோடியாக அமைந்த சங்க நூல் ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து. கோப்பெருஞ்சோழன் புதல்வன் பிறந்த பின் வா என கூறி வடக்கிருக்க வேண்டாம் என்று மறுத்தது எவரை? Option D Pothiyar. 9 என்னும் எண்ணுக்கு தொண்டு என்னும் தொன்மையான தமிழ் பெயரினை பதிவு செய்துள்ள நூல் ஆப்ஷன் பி பரிபாடல். அகப்பாடல்களில் வரலாற்று செய்திகளை இணைத்து பாடுவதில் வல்லவர் ஆப்ஷன் சி மாமூலனார். அக்குரன் என்பவர் ஆப்ஷன் பி தலையெழு வள்ளல். சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடும் வேர்களில் ஒன்று நெருஞ்சி வேர். Option B. ஒரே ஆசிரியரால் பாடப்பெற்ற நூல்கள் ஏலாதி திணைமாலை 150. Option B. இதை பாடியவர் வந்து கனிமேதாவியார். பொறுத்துக, இந்த பக்கம் நூல்களின் பெயர்களும் இந்த பக்கம் அதில் இருக்க பாடல்களின் எண்ணிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு சரியான பதில் வந்து ஆப்ஷன் டி. மருந்து பெயர் பெற்ற கீழ்கணக்கு நூல்கள் மொத்தம் எத்தனை? மருந்து பெயர் பெற்ற கீழ்கணக்கு நூல்கள் வந்து மொத்தம் 3. Option B. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் ஆகிய மூன்றும் தான் மருந்து பெயர்களை கொண்ட கீழ்கணக்கு நூல்கள். இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் டேஷ் நடுக இசை நடுக. Option D. வ.உ. சிதம்பரனார் பதிப்பித்த நூல் எது? வ.உ.சி பதிப்பித்த நூல் ஆப்ஷன் சி இந்நிலை. ஒன்னார் தெரலும் உவந்தாரை எண்ணின் தவத்தான் வரும் இக்குறட்பாவை நிறைவு செய்க. உவந்தாரை டேஷ் ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். Option A.
PGTRB shift 1 2022 question. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே யார் கூற்று? ஔவையாருடைய கூற்று. Option B. அரசியல் பிழையாது அறநெறி காட்டி பெரியோர் சென்ற வழிவழி பிழையாது குடமுதல் தோன்றியதொன்று பிறையின் வழிவழி சிறக்க என்று பாடியவர் மற்றும் பாட்டுடை தலைவன். பாடியவர் பேரும் கேட்டிருக்கிறாங்க, பாட்டுடை தலைவன் பேரும் கேட்டிருக்கிறாங்க. இது பாடியவர் வந்து மாங்குடி மருதனார், தலையானங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த நூல் வந்து மதுரை காஞ்சி. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று உரைக்கும் புலவர் நரிவெறுத்தலையார். பத்துப்பாட்டினுள் ஒன்பதாம் பாட்டாக திகழும் இலக்கியம் எது? கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து. கடாம் மலைபடு கடாம் கடைசியாக வரும், அதுக்கு முன்னாடி பட்டினப்பாலை வரும். Option A. பத்து பாட்டினுள் ஒன்பதாவது பாட்டாக திகழும் இலக்கியம் பட்டினப்பாலை. அருவி ஆர்க்கும் பெருவரை அடுக்கத்து குருதி ஒப்பின் கமழ்பூங்காந்தள் வரியணி சிறகின் வண்டு உண மலரும் என் நூலில் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ளன. நற்றிணை. Option B. மெய்புகு வண்ண கைகவர் முயக்கம் என்று பாடியவர் யார்? ஔவையார். வையம் பனிப்ப வளநேர்வு வளைஇ என தொடங்கும் பத்துப்பாட்டு நூல் எது? நெடுநல் வாடை. Option D. புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்று வீரத்தை வெளிப்படுத்தும் புலவர் யார்? காவற்பெண்டு. Option A. புகழ் எனில் உயிரும் கொடுக்குவர் பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் என்று பாடல் வழி ஆட்சியாளர்களின் கடமையை வலியுறுத்தும் மன்னர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. நுதல் பசந்தன்றே தோள் சாயினவே திதலை அல்குல் வரியும் வாடின என் ஆகுகொல் இவள் என்று பிரிவின் துயரை எடுத்திரம்பும் புலவர் நக்கீரர். கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒள்ளரி தாரம் பிறக்கும், பெருங்கடலுள் பல்விலைய முத்தம் பிறக்கும், அறிவார் யார் நல்லாள் பிறக்கும் குடி. இப்பாடல் இடம்பெறும் நூல் வந்து நான்மணிக்கடிகை. Option D. நரைமுதுமக்கள் உவப்ப நரைமுடித்துச் சொல்லால் முறை செய்த அரசன் கரிகால் சோழன். Option C.
உலக மொழிகளில் சுருக்கமாகவும் திறம்படவும் அறிவுபூர்வமான பாடல்களை நமக்கு சொல்வதற்கு திருக்குறளுக்கு ஈடு இணை எம்மொழியிலும் இல்லை என்று கூறியவர் பெர்சிவல் பாதிரியார். Option B. மூன்று மன்னவருக்கும் சென்னியில் அணியத்தக்க மாலை என்று திருக்குறளை சிறப்பித்தவர் சீத்தலை சாத்தனார். Option B. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். Option A. PGTRB 2022 shift 2 வினா. இன்னாதம்ம இவ்வுலகம் தமிழ்ச் சமுதாயத்தின் பண்பாட்டு பெருமையை பறைசாற்றும் இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு. Option D. பதிற்றுப்பத்தில் அந்தாதி தொடையால் அமைந்துள்ள பத்து எது? ஆப்ஷன் டி இறுதிப்பத்து. எட்டு தொகையில் 13 அடி சிற்றெல்லையும் 31 அடி பேரெல்லையும் கொண்ட இலக்கியம். Option C Akananuru. பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். Option C. போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் கலித்தொகை. Option A. புறமீன் புரையும் கற்பின் மடமொழி அரிவை தோளள வல்லதை நினதென விளைநீ பெருமிதத்தையே என்றுரைக்கும் புலவரைச் சுட்டுக. Option A Kapilar. வாழ்க்கை நிலையாமையை எடுத்துரைக்க எழுந்த பத்துப்பாட்டு இலக்கிய நூல் எது? மதுரை காஞ்சி. காஞ்சி என்றாலே நிலையாமையை பற்றி சொல்கிறது தான். முச்சங்கங்கள் இருந்தன என்பதற்கான சான்றுகள் எந்த நூலில் காணப்படுகின்றன? ஆப்ஷன் சி இறையனார் களவியல் உரை. கபிலரால் பாடப்பட்டவர்கள் யாவர்? இது அகுதை அந்துவன். ஆப்ஷன் பி இதுதான் சரியான பதில். புலவர் பாடாது வரைக என் நிலவரை என்று வஞ்சினம் கூறியவன் யார்? தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். Option C. எண்ணிழல் வாழ்நர் செல்நிழல் காணாது கொடியன் எம் இறையென கண்ணீர் பரப்ப குடிபழி தூற்றும் கோலேனாகுக என்று வஞ்சினம் பாடும் மன்னன். இதுவும் பாண்டியன் தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் தான். வளம்படு வாய்வாள் ஏந்தி ஒன்னார் களம்படக் கடந்த கழல்தொடி தடக்கை ஆர்கழி நறவின் அதியர் கோமான் என்றுரைக்கும் பெண்பாற் புலவர். பெண்பார் புலவர்னு கொடுத்துருக்காங்க, அதியன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதியனோட நண்பராக இருந்த பெண்பார் புலவர் யார்? ஔவையார். ஆப்ஷன் ஏ இதுதான் சரியான பதில்.
கானவர் கிழங்கு அகல் நெடுங்கொளி மல்க வேங்கை பொன்மலி புதுவி தாம் அவர் நாட்டு மணிநிற மால்வரை மறைதொரு இவள் அரைமலர் நெடுங்கண் ஆர்ந்தன பணிய என்று பாடும் புலவர். அரைமலர் நெடுங்கண் ஆர்ந்தன பணிய என்று பாடிய புலவர் கபிலர். Option D. இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். கல்வி அழகே அழகு என்ற சொற்றொடர் அமைந்த நூல். Option A Naladiyar. மரக்கலவழி என்னும் துறையை அடிப்படையாக கொண்டு பாடப்பட்ட இலக்கியம் களவழி 40. Option C. இதோட 2022 வரைக்கும் யூனிட் 2லேருந்து PGTRBயில் கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களையும் பார்த்தாச்சு. நம்ம எல்லா கொஸ்டின்ஸுக்குமே டிஆர்பி கொடுத்த ஆன்சர் கீழேருந்து தான் ஆன்சர் போட்டிருக்கோம். ஆனால் அதில் ஒரு சில வினாக்களுக்கான ஆன்சர் வந்து தப்பாகவும் இருக்கலாம். தவறாக எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் அதை திருத்தி நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதை கொடுத்துடலாம். இது போல் தொடர்ந்து எந்தெந்த யூனிட்டுக்கெலாம் உங்களுக்கு வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.